நடைபெறவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான நிதியை வழங்கும் நிகழ்ச்சிகள் மதுரை மதுரையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் ஒன்றிணைந்து இங்கே மதுரை மாநகரில் இந்த நிதியளிப்பு நிதியளிப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது. எங்களது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்களது முன்னிலையில் மற்றும் மதுரை புறநகர், தேனி, திண்டுக்கல், ராம்நாட் மாவட்டங்கள் மாவட்டங்கள் மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் இங்கே வந்துள்ளார்கள். அது பட்ஜெட் பொறுத்தவரைக்கும் ஒரு சிறந்த ஒரு நிதிநிலை அறிக்கைன்னு சொல்லணும். கடுமையான ஒரு நிதி நெருக்கடி ஜிஎஸ்டி அமலுக்கு வந்தவுடன் மாநிலங்களுக்கு உண்டான அந்த நிதி இழப்பு ஏற்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த ஜிஎஸ்டியால் ஆண்டுக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி நமக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களாக அதற்குரிய நிதியை ஒன்றிய அரசு வழங்காததால் ஒன்றிய அரசு அளிக்க வேண்டிய நிதியையும் நமது மாநில அரசு, தமிழக அரசு அளித்து வருகின்றது. சென்ற ஆண்டு, இந்த ஆண்டு நடப்பு ஆண்டு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடி நிதியை தமிழக அரசு வழங்கியுள்ளது மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டிற்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் நிதியை ஒதுக்கியுள்ளது. அது மட்டுமல்லாது டான்ஜெட்கோ, தமிழ்நாடு மின்துறை அவங்களுடைய அதற்கு ஏற்பட்ட பேரிழப்பு நஷ்ட நஷ்டம் கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு நடப்பாண்டு கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி நஷ்டத்தை தமிழக அரசு ஏற்றுள்ளது. வருகிற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மேற்கொண்டு ஒரு பதினான்காயிரம் கோடி இழப்பு ஏற்படும். அதையும் தமிழக அரசு ஏற்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. உதாரணமாக சொல்லணும்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே வறுமை கம்மியா இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தமிழ்நாடு உதாரணமா சொல்றாங்க. எதுல ஒன்றிய அரசு சார்ந்த நித்தி ஆயோக் சொல்லுது அது. ஆனா அந்த ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அந்த வறுமையையும் தமிழ்நாட்டுல முற்றிலுமாக அதை எடுத்துடணும், அகற்றணுங்கிற உன்னதமான நோக்கத்தோடு அது முதல்வரின் தாயுமானவர் அந்த திட்டத்தின் மூலமாக அது கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் குடும்பங்கள் வறுமை கோட்டிற்கு விளிம்பு விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களை தேடி, குடும்பங்களை தேடி அவங்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, வீடு வசதி இது மொத்தம் இது கொடுத்து அவங்களையும் சமூகத்துல ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும்னு தமிழக அரசு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அரசு கல்லூரி கல்லூரி அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் அவங்களுக்கும் உயர்கல்வி படிக்கிறதுக்கு அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் பொறுத்த வரைக்கும் முதற்கட்ட பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு.
இனி அடுத்து இனி ஒன்றரை இயக்கங்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த வாரத்துல பேச்சுவார்த்தை நடக்கும். நாங்க சென்ற முறை ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா சீட்டு நாங்க கேட்டிருந்தோம். கூடுதலா இந்த தடவை ஒரு கூடுதலா ஒரு லோக்சபா சீட்டு நாங்க கேட்டிருக்கிறாங்க. நல்ல கௌரவமான கௌரவமான முறையில் அவங்க திமுகவுடைய முக்கிய தலைவர்களை நடத்துனாங்க. ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்த கட்டத்துல ஒரு என்ன பேச்சுவார்த்தை என்ன முடிவுக்கு நாங்க வரங்கிறத கண்டிப்பா உங்களோட பத்திரிகையாளர்கிட்ட கண்டிப்பா நாங்க சொல்லுவோம். நாங்க பாரத பிரதமர் மோடி அவர்கள் பல திட்டங்களை திறக்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வராருன்னு சகோதரர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா உங்களுக்கு தெரியும், மதுரை எய்ம்ஸ் திட்டத்தை வந்து பல வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு, அடிக்கல் நாட்டியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, அது ஒண்ணுமே நடக்கல. திட்டங்களை அறிவிக்கலாம், செய்யலாம், இது பண்ணலாம். ஆனா வந்து அந்த திட்டம் திட்டங்கள் நடைமுறைக்கு வரணும். ஒன்னே ஒண்ணு சொல்ற சகோதரர், நீங்க மாநில அரசோட திட்டங்கள் விட்டுருங்க, ஒன்றிய அரசோட திட்டங்கள், நீங்க எய்ம்ஸா இருக்கட்டும், மெட்ரோ ரயிலா இருக்கட்டும், நீங்க மோடி வீடு திட்டமா இருக்கட்டும், இதுவரைக்கும் ஒன்றிய அரசு அவங்க பங்கள பங்களிப்பு கொடுத்திருக்கிறாங்க நான் கேட்கிறேன் நான். அதனால வந்து இது நீங்க தேர்தலுக்காண்டி ஒரு இதுக்காண்டி வரலாம். இன்னைக்கு மதவாத அன்னைக்கு ராமர் கோயிலை வந்து பெரிய ஒரு இதாக்கி அதன் மூலியமா இன்னைக்கு மக்கள் திசை திருப்ப நினைக்கிறாங்க. ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே பாஜக நம்முடைய மத பிரதமர் அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க, ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள், அப்புறம் ஒன்பது வருஷத்துல பதினெட்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கணும். பண்ணாங்களா? கிடையாது. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு இன்னைக்கு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற கச்சா எண்ணெயுடைய விலை பீப்பாக்கு அறுபது டாலர் தான், பாதி அளவுக்கு குறைஞ்சிருச்சு. ஆனா இத இதுல வர லாபம் யாரு? எண்ணெய் நிறுவனங்கள் தான் அனுபவிக்கிறாங்க. அந்த லாபத்தை அதுல இவ்வளவு தூரம் கம்மியா வாங்குறாங்களே. இப்போ நான் சொல்லும் போது என்ன சொன்னாரு, வந்த பெட்ரோல் டீசல் குறைப்பேன்னு சொன்னார் இல்லையா, குறைச்சாங்களா? கிடையாது. அதே மாதிரி சமையல் எரிவாயு சில கேஸ் சிலிண்டர் நானூத்தி ஐம்பது ரூபாய் வித்துட்டு இருந்தது, இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபாய். எல்லா பொருட்களுடைய விலையும் இன்னைக்கு கூடி போச்சு. நாட்டுல எல்லா பொருட்களுடைய அத்தியாவசிய பொருட்களுடைய விலை கூடி போச்சு. அது காரணம் எரிபொருட்களின் விலை. ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுடைய அவங்களுடைய தவறான அந்த கொள்கையினால இந்த எரிபொருளுடைய விலை பொருள் ஜாஸ்தியானால எல்லா பொருட்களுடைய விலையும் கூடி போச்சு. அதே மாதிரி விவசாயிகளுக்கு என்ன சொன்னார், விவசாயிகளுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்த பிறகு உங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பு செய்வேன்னு சொன்னாரு. செஞ்சாரா? ஒன்றரை லட்சம் விவசாயிகள் இந்த ஒன்பது வருஷத்துல இறந்திருக்கிறாங்க. புதிய வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தார், மூணு சட்டங்களை கொண்டு, அது கடுமையான எதிர்ப்பு. போன வருஷம் நாட்டில் இருக்கிற விவசாயிகள் டெல்லியில போராடினாங்க. உடனே வந்து அது நிறைய நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறந்தாங்க. அதுக்கப்புறம் வாபஸ் வாங்கினாங்க. வாபஸ் வாங்கும்போது என்ன சொன்னாங்க, முக்கியமான ரெண்டு மூணு விஷயங்கள் என்ன சொன்னாங்கன்னா, எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் பிரைஸ் நாங்க கொடுப்போம், குறைந்தபட்ச ஆதார விலையை நாங்க விலை விலை உயர்த்தி கொடுப்போம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் செஞ்சாங்க, செய்யல. மறுபடியும் இன்னைக்கு விவசாயிகள் டெல்லியின் டெல்லியை நோக்கி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த ஒரு காந்திய வழியில போராடுற விவசாயிகளோட போராட்டத்தை நசுக்கிறதுக்காண்டி கண்ணீர் புகை குண்டுகள், டியர் கேஸ் அந்த அதை போட்டு போடுறது ஹரியானா நீதிமன்றம் கண்டிச்சிருக்கிறாங்க. ஒரு இன்னைக்கு விவசாயிகள், இன்னைக்கு மாணவர்கள், இன்னைக்கு பெண்கள், இன்னைக்கு எல்லாருமே வந்து இன்னைக்கு இந்த மதவாத அரசு மேல ஒரு பெரிய ஒரு ஒரு அவநம்பிக்கை இருக்கு, ஒரு ஏமாற்றம் இருக்கு. அதை திசை திருப்ப ராமர் கோயில் இந்த மாதிரி கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கிற விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க.
இது மாதிரி சொல்லி செஞ்சு கடைசி மக்களை வந்து அவங்கள வாக்குல வாங்கணும்னு நினைக்கிறாங்க. எங்களுடைய பிரச்சாரத்துல, இந்தியா கூட்டணி பிரச்சாரத்துல நாங்க வைக்கிறது வந்து மோடி அரசுடைய அவங்க என்னென்ன வாக்குறுதிகள் இந்த ஒன்பது வருஷத்துல என்னென்ன நிறைவேற்றினாங்க, எது எது செஞ்சாங்கன்னு நாங்க சொல்ல போறோம். அதனால இந்த தேர்தல் நெருங்க நெருங்க மக்கள் மத்தியில ஒரு ஒரு அவேர்னஸ் கண்டிப்பா ஒரு வரும்னு நினைக்கிறாங்க. இந்தியா கூட்டணி வலுப்பெறும்னு நினைக்கிறாங்க. பத்திரிகையாளர் அடுத்த கேள்வி என்னன்னா, இந்தியா கூட்டணி நல்லா இருக்குன்னு சொன்னா முக்கியமான சில தலைவர்கள்லாம் வெளியே போறாங்களே, சரி என்ன நினைக்கிறேன்னு சொல்லுவீங்க. நிதிஷ் அதாவது நிதிஷ்குமார் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தலைவர் தான். ஆனால் அவர் ஆரம்பத்திலிருந்தே குதர்க்கமான சில கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தா, அதனால அவர் போனதை பத்தி எங்களுக்கு பெரிய நட்டம் கிடையாது. இருந்த போதிலும் அடுத்து நீங்க சமாஜ்வாதி கட்சியை சார்ந்த நம்முடைய ஆஹ் அவர் தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர் வந்து பொறுத்த வரைக்கும் பதினேழு தொகுதிகளுக்கு நீங்க சொன்னாதான் நான் யாத்திரையில பாரத் ஜோடோ யாத்திரையில கலந்துப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்துல இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு நெகோசியேஷன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. ஆனா அடுத்து இனி ஒரு பத்து இருபது நாள் கண்டிப்பா வந்து எல்லா இயக்கங்களும் இந்த இந்தியா கூட்டணி அனைத்து இயக்கங்களும் ஒரு ஒருமித்த ஒருமித்த கருத்து, என்ன கருத்துனா மதவாத பாஜக தமிழ்நாட்டு இந்தியாவில மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒருமித்த கருத்தோடு ஒரு மிக வலுவான ஒரு கூட்டணி அமைய நினைக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது நூறு விழுக்காடு நம்முடைய தளபதி அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையிலான தலைமையிலான இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறுவதை நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம்.